Three, two, one.
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். கொஞ்சம் புள்ள நில் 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 பேச. நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
அம்மா, கிளம்பிட்டேன். சாப்பாடு ரெடியா?
இந்த 5 நிமிஷம் பொறுமா சந்தியா, இந்த சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், அம்மா கொண்டுட்டு வரேன்.
இந்த அம்மா வேற, ஃபர்ஸ்ட் நாள் சீக்கிரம் போய் உட்காரலான்னு பார்த்தா லேட் ஆகிக்கிறோம் போல இருக்கு. அம்மா, சீக்கிரம் வாம்மா.
ஏன் சோனி கத்துறா? ஃபர்ஸ்ட் நாள் எல்லாரும் லேட்டாக தான் வருவாங்க. பையாவே போகலாம், வெயிட் பண்ணு.
உனக்கு என்னம்மா, நீ பழைய ஸ்டூடெண்ட், நாங்கள் நியூ ஸ்டூடெண்ட். அதில் முன்னக்கூட்டியே போனாதான் மொத பெஞ்சை பிடிக்க முடியும். இல்லாட்டி என்ன பின்னாடி தூக்கி போட்டுருவாங்க. நான் பின்னாடி இருந்து எட்டி பார்க்கறதுக்கே எனக்கு தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் போய் ஃபர்ஸ்ட் பெஞ்சை பிடிக்கணும், அதுக்கு தான் சீக்கிரம் கிளம்புறேன்.
ஆமாம், இவ ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு அப்படியே அரியரே இல்லாமல் பாஸ் ஆகிடுவா பாரு.
பாரு சோனி, நான் எப்படி படிச்சு ஒண்ணுமே அரியர் இல்லாம 3 வருஷத்தை முடிக்கிறேன்னு பாரேன்.
பார்ப்போம் பார்ப்போம்.
என்ன சண்டை போட்டுக்கிட்டா இருக்கிய? ஆ, எல்லாம் பேக்குகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டுல தண்ணிலாம் ஊற்றியாச்சா? அங்கே சண்டை போடுற சவுண்டு தான் கேட்குது. இந்த வரேன் பாரு. இந்தாங்கம்மா, பூரி இருக்கு. ஆளுக்கு ரெண்டு பூரியை சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஐயோ, பேயி பேயி, அம்மா, பேய் வருது வீட்டுக்குள்ள.
ஏய், இல்லடி இல்லடி, நம்ம அம்மா தான் அது.
யாரடி பேயின்னு சொல்றிய? ஆ, என்னை பார்த்தா பேய் மாதிரியா இருக்குது.
எம்மா, நீ காலையில வேலை செய்யறதா அது உண்மைதான். அதுக்காக இப்படி முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டா வேலை செய்யறது? யாராச்சும் பார்த்தா பயந்துட வேண்டாங்களா? முடியை நல்லா கெட்டிட்டு வேலை செய்யுமா. பார்த்தாலே பயமா இருக்குது. ஐயோ, பூரியில ரெண்டு முடி கிடந்துற போகுது, முடியை தூக்கி கெட்டுமா.
ஆமாடி, சொல்லுவியே சொல்லுவியே. கரெக்டாக 8 மணிக்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு 8:30க்கு கிளம்பி நிற்கல மேக்கப் பண்ணிக்கிட்டு. நான் 6 மணிலேருந்தே எந்திரிச்சு வேலை செய்கிறேன்ல. நீங்கள் இதுவும் சொல்லுவியே, என்னன்னு சொல்லுவியே. ஆ, உங்களை 2 நாள் கிச்சனில் விட்டா தெரியும் உங்களுக்கு, உங்கள் முடி போகிற போக்கெல்லாம்.
அம்மா, நீங்கள் அழகா இருக்கீங்க.
இன்னைக்கு தான் நல்லா லட்சணமா அழகா கிளம்பிருக்கியம்மா. வீட்டில் கிடக்கும் ஒரு பேண்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு யானா தானேன்னு இருப்பிய. ரொம்ப இவ்வளோ பார்க்க லட்சுமி மாதிரி இருக்கிய. எம்மா, என் கண்ணே படுறம் போல இருக்கு. சரி, சாப்பிடுங்கம்மா, நான் போய் தண்ணி கோரிட்டு வரேம்மா.
ஐயோ, பூரி சாப்பிட்டா நெஞ்ச கறிக்குமே. அப்படியே போய் காலேஜில் உட்காந்தா ஒரு மாதிரிலாம் வரும். பூரி சாப்பிடவா வேண்டாமா? சரி, ஒன்றே ஒன்று மட்டும் பேருக்கு சாப்பிடுவோம்.
அம்மா, சீக்கிரம் தண்ணி கொண்டா.
இந்த வாரமா கொண்டுக்கிட்டே பையன் சாப்பிடுங்கடி. இந்தா தண்ணி.
கிளம்பட்டுமாம்மா, டைம் ஆயிடுச்சு.
ஏம்மா சந்தியா, பார்த்து போங்கம்மா. தங்கச்ச பார்த்துக்க, ஏன்னா அவளுக்கு புதுசு இல்லை, அவளுக்கு தெரியாது. கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு போ. ஏன்னா பஸ் ஏறமுடியெல்லாம் பார்த்து ஏறுங்க. என்ன, நேராக காலேஜ் வாசலில் போய் இறங்கிருங்கம்மா. பார்த்து கூட்டிட்டு போவல. நான் வேணா பஸ் நல்லா இன்னைக்கு வரட்டுமா சோனி?
அதெல்லாம் வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. நான் என்ன சின்ன பிள்ளையா? நான் தான் அக்கா போறல, அவ கூட போறேன். பூ மாதிரி இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவா. ஏன்னா நம்ம ஊர்ல ரெண்டு மூணு பிள்ளைகள் வருது, எல்லாரும் சேர்ந்து தானே போறோம். அப்புறம் என்ன பயம்? நாங்க பார்த்து போயிட்டு வரோம்மா. சரி, கிளம்பட்டுமாம்மா?
அப்பாவை எங்கம்மா காணும்?
அப்போ காலையில் சாப்பிட்டுட்டு கடைக்கு போயிட்டாவும்மா. மத்தியானம் சாப்பிட தான் வருவார். சரி, நான் அப்பாட்ட சொல்லிக்கிடியே. இல்லை, அப்போ வழியில் எங்கேயாச்சும் பார்த்தா, போகிற பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் பார்த்தா சொல்லிட்டு போங்க. என்னம்மா?
கண்ணகி, புதுசாக காலேஜ் போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு. ஸ்கூல் ஃபஸ்ட்டு போகும்போது கூட இப்படி இல்லை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி.
இல்லை பூமாரி, எனக்கும் பயமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நாள் எங்கள் அம்மா விடட்டான்னு தான் கேட்டாங்க. நான் தான் நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எனக்கு கூட எங்கள் அண்ணன் வந்து விடுறேன்னு சொன்னான். ஆஃபீஸ்க்கு போகிற வழி தானே, நானே உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். நான் தான் வேண்டாம், சோனியா சந்தியாலாம் வருவாங்க, ஃபஸ்ட் நாள் வேற, இப்படி போனால் தான் எனக்கு அடுத்து எப்படி வரணும்னு எனக்கு தெரியும், அதனால் அவங்க கூடயே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன யாரையுமே காணும்? 8:30க்கு பஸ்ஸுன்னு சொன்னாங்க, இப்போ 8:15 ஆயிடுச்சு, இன்னுமே யாரையுமே காணுமே. என்ன பூமாரி, எல்லாரும் காலேஜுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. எல்லாரும் லீவ் போட்டாங்களோ?
இல்லை, வருவா வருவா. சோனி சந்தியாலாம் காலையிலேயே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஏதோ ஒரு ஆன்ட்டி வந்துட்டாங்க நமக்கு துணையா.
ஏ பாப்பா, 8:30 திருச்செந்தூர் பஸ் போயிட்டாமா?
இல்லை ஆண்டி, இனிமே தான் வரும். நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வரமுச்சில சொல்லுங்கம்மா, நான் போய் அதில் உட்காருறேன். கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா.
சரி ஆண்டி, நீங்கள் போய் உட்காருங்க.
ஏ பூமாரி, ஏ பூமாரி, நீ அப்பமே வந்துட்டியா இல்லை இப்போ தான் வந்தியா?
நான் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி எங்கள் அண்ணன் கொண்டு விட்டுட்டு போனான் பஸ் ஸ்டாண்டில்.
சந்தியா சொன்னா பூமாரியை கூப்பிட்டுட்டு வந்தாலும் போலாமா நீ. அப்புறம் நான் தான் சொன்னேன், போய் பஸ் ஸ்டாண்டில் பார்த்துக்கிடுவோம், அங்கே இல்லைன்னா ஃபோன் அடிச்சு கூப்பிடலாம், இல்லாட்டி ஒரு ஆள் போய் வேகமாக கூப்பிட்டு வந்துருவோன்னு தான் சொன்னேன். நல்ல வேளை நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டா.
சந்தியாக்கா, பஸ்ஸு கூட்டமாக வருமா? பூமாரி, சில அன்னைக்கு ஃப்ரீயாக வரும், சில அன்னைக்கு பசங்களாம் வருவாங்களா, அதனால கூட்டமாக வரும்.
ஏம்மா, மணி எத்தனைம்மா? கொஞ்சம் சொல்லுமா.
மணி 8:25 ஆண்டி.
சாப்பிட்டீங்களா என்ன? இல்லை ஃபஸ்ட் நாள் காலேஜ்னோன்னா பரபரப்புன்னு ஓடி வந்துட்டீங்களா?
இல்லை இல்லைக்கா, ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும், ப்ரெஷரை செக் பண்ணணும்னு சொல்லி வந்து உட்காந்தா இங்கே உட்கார்ற இடத்துலயே நமக்கு ப்ரெஷர் வந்துடும் போல இருக்கு. வந்தம்மா பஸ்ஸுன்னு இருக்கா யாருன்னு மணி. அந்த பயலை சொன்னேன் கொண்டு விட்டுட்டு வாடானே. அவன் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டான். இல்லை அவன் கொஞ்சம் விட்டுருந்தா இவ்வளோ நேரத்துக்கு போய் இப்போ ஆஸ்பத்திரியில் போய் காமிச்சிருப்பேன். எனக்கு வேற கொஞ்சம் கேராகவே இருந்த மாதிரி இருக்கே, நான் என்ன பண்ணுன்னு தெரியலையே. ஏ பூமாரி, சுபினு, அஜய், கண்ணன் இவங்களாம் வரலையா? அவங்க மொத ஆளா கிளம்புவானுங்க, அலப்பறை பண்ணிக்கிட்டு யாரையுமே காண மாட்டே. எங்க எல்லாத்தையும்?
இந்த கதை தெரியுமா? அவங்களாம் 8 மணி பஸ்ஸுக்கே போயிட்டாங்க. இந்த காலேஜுக்கு சூப்பர் ஃபிகர் வரும்னு சொல்லிட்டு அப்போதே பார்க்க போயிட்டாங்க.
ஐயோ, இந்த ஆண்டி கொஞ்சம் விழுற மாதிரி இருக்காங்க பாருங்க.
ஐயோ ஆமா ஆண்டி, என்னாச்சு? ஐயோ ஆண்டி எந்திரிங்க ஆண்டி, என்னாச்சு என்னாச்சு? ஏ சந்தியா, கொஞ்சம் தண்ணி தாங்க.
சீக்கிரம் உங்களுக்கு தெளிச்சு விடு, சீக்கிரம் தண்ணி குடிக்க கொடு.
ஆண்டி கொஞ்சம் தண்ணி குடிங்க. ஏன்டி காலையில சாப்பிடலையா? ஏன் மயக்கம் வருது? இல்லைம்மா, நான் சுகர் டெஸ்ட் எடுக்க போறேன், அதனால சாப்பிடக்கூடாது, வெறும் வயிற்றுல தான் போகணும். அதனால சாப்பிடாம வந்தேம்மா. இந்த வெயிலுக்கும் காலையிலே வெயில் அடிக்கா, அதான் கொஞ்சம் கேர் ஆகிட்டேம்மா.
ஹாஸ்பிட்டல் போறீங்களா? அப்போ யாரையாச்சும் கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே, ஏன் தனியாக போறீங்க ஆண்டி?
பையன் ஆஃபீஸ்க்கு போயிட்டாம்மா, அவங்க அப்பாவும் கடைக்கு போயிட்டாரு. இந்த பையனை கொஞ்சம் விட்டுட்டு போன்னு தான் சொன்னேன், அவன் லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி நம்மளாச்சும் இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு தான்மா வந்தேன்.
மாதிரி டெஸ்ட் எடுக்க போகும்போது இல்லை உங்கள் அங்கிளையாவது இல்லை உங்கள் பையனையாவது லீவ் போட்டுட்டு கூப்பிட்டு போக வேண்டியது தானே, ஏன் தனியாக வரீங்க?
இல்லைம்மா, கார் புக் பண்ணி தரட்டான்னு தான் அங்கிள் கேட்டாங்க. நான் தான் சரி இப்போ கரெக்டாக 8:30க்கு நமக்கு திருச்செந்தூர் பஸ் இருக்குல்ல, சரி போயிட்டு ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடலாம்னு நினச்சி தான் வேண்டான்னு சொன்னேன். இல்லாட்டி எல்லா எப்பமாச்சும் அங்கிள் தாம்மா கூப்பிட்டு போவாங்க.
சோனி, பஸ் வந்த மாதிரி இருக்கு சோனி, சீக்கிரமா போகலாம்.
ஏய், இவங்களை எப்படி அப்படியே விட்டுட்டு வர முடியும்? பாவலாடி, ஒன்று வீட்டில் கொண்டு விடுவோம், இல்லை நம்ம கூட பஸ்ஸில் கூப்பிட்டு போவோம். நம்ம அங்கே தானே போகிறோம், கூப்பிட்டு போவோண்டி. அப்புறம் விட்டுட்டு போனால் பாவமாக இருக்குல்லாடி.
சோனி, நமக்கு என்ன வந்துச்சு, வா நம்ம போகலாம். நம்ம காலேஜில் லேட் ஆச்சுன்னா திட்டுவாங்க.
ஏய் சந்தியா, நீ வேணா போ, இவங்க பாவண்டி, உங்களை ஒன்று கூப்பிட்டு போவோம். 9 மணி பஸ்ஸுக்கு தான் வருமே, அதுக்கு போகலாண்டி. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏ பூமாரி, நீ வேணா எங்க சந்தியா கூட போறியா, இல்லை 8:45க்கு பஸ் வரல அதுக்கு வாரியா? ஆ, உனக்கு லேட் ஆகும்னா சந்தியா கூட போ, நான் இவங்களை பையன் அடுத்த பஸ்ஸுக்கு கூட்டிட்டு வரேன், ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சு.
இல்லை சோனியா, நம்ம எல்லாருமே ஒன்றாவே போகலாம்.
இல்லைம்மா, உங்களுக்கு லேட் ஆகும்னா நீங்கள் போங்கம்மா, நான் வேணா வீட்டுக்கு போகிறேன். இல்லை ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் கழிச்சு 9 மணி பஸ்ஸுக்காச்சும் வரேம்மா. உங்களுக்கு லேட் ஆகும்னா போங்கம்மா.
இல்லை ஆண்டி பரவாயில்ல, அடுத்த பஸ்லேயே நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம்.
உட்காருங்க ஆண்டி, பஸ் வந்த உடனே எந்திரிங்க, போய் உட்காருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
இந்த பிள்ளைகள்லாம் என்ன நல்ல பிள்ளைகளா இருக்குதுங்க. நமக்கு ஒரு உடம்புக்கு முடியலன்னு எவ்வளோ ஓடி வந்து நம்ம அனுசரணையாக நின்று தண்ணி தெளித்து நம்மளை தூக்கி வச்சு உட்கார வைக்குதுங்க. இதே சிட்டி சைடு உள்ள பிள்ளைகளை பாருங்க, நமக்கு முடியாட்டினா மயங்கி விழுந்தா கூட ஒரு ஃபோட்டோவை எடுத்து ஸ்டேட்டஸ்லேயோ யூடியூப்லேயோ போடுங்க, வந்து உதவி செய்யணும்னு முன் வரவே வராதுங்க. ஆனால் இந்த பிள்ளைகள் நமக்கு காலேஜுக்கு போகிறதோட நின்று நம்மளை பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிற நல்ல பிள்ளைகளுமா இதுங்க. இந்த மாதிரி நல்ல பிள்ளைகள் இருக்கிறதுனால தான் கிராமம் இவ்வளோ அழகாக இருக்குது போல இருக்குது. நம்ம பையனுக்கு அதனால தான் இந்த ஊரில் ஒரு பொண்ணு எடுக்கணும்னு ஆசையோடு ஓடி வந்தேன். நல்ல பொண்ணாக பார்த்து கண்டிப்பாக கட்டிடணும் இந்த ஊரில். எவன் அது வண்டியை கொண்டு வந்து முன்னாடி இப்படி வந்து மோதிட்டு நிற்கிறான்? குருடனா? கண்ணாடிலாம் நொறுங்கிட்டு. இந்த வாரம் அவன் எவன் பார்க்கேன்.
ஐயோ, இவங்களா? என்னாச்சுன்னு தெரியலையே, போச்சு.
சார், வண்டியை இடிச்சுட்டு மேலேயே உட்காந்துருக்கீங்க, கீழே இறங்க மாட்டீங்களா? நேர நோ பார்க்கிங்ல வேற எல்லாம் வந்துகிட்டு இருக்கீங்களே, இந்த இறங்குங்க கீழே சார்.
மேடம், நான் கரெக்டாக தான் வந்தேன்.
அப்ப நான் தப்பா வந்தேனா? நான் குறுக்க வந்தேனா? நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வண்டியிலே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன கண்ணு பெதடியில வச்சுட்டு வந்தீங்களா இல்ல வேற கவனத்துல வந்தீங்களா? முன்னாடி வர்ற வண்டியை பார்த்து வரக்கூடாதா? எப்படி வந்து மோதிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த கண்ணாடிலாம் உடஞ்சிட்டு.
மேடம் ஏன் இப்படி திட்டுறாங்க? நம்மன்னு தெரிஞ்சு திட்டுறாங்களா இல்லை தெரியாம திட்டுறாங்களான்னு தெரியலையே.
என்ன நான் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. கீழே இறங்குங்க சார், உட்காந்து வண்டியை பாருங்க. வண்டிக்குள்ள செலவெல்லாம் நீங்க தான் தரணும். மேல வண்டியிலே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. கால நேரத்துல கவனமா வேண்டாமா? எவ்வளவு வண்டி போகுது வருது, இப்படியே வந்து இடிச்சுக்கிட்டு நிக்கணும்.
மேடம்க்கு மெமரி பவர் இல்லையா? நம்ம தான் தெரிஞ்சு திட்டுறாங்களா என்னன்னு தெரியலையே. இல்லையா அவங்க நோ பார்க்கிங்கில் வந்துட்டு நம்மளை திட்டிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் அமைதியாக இருங்க மேடம். நீங்கள் தான் நோ பார்க்கிங்கில் வந்திருக்கீங்க. கோவத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்களே பாருங்க.
நான் நோ பார்க்கிங்ல நானா வந்திருக்கேன்? ஓ, நம்ம தான் கவனம் இல்லாமல் நோ பார்க்கிங்ல வந்துட்டோம் போல இருக்கு. இவர்கிட்ட வேற சண்டைலாம் போட்டுட்டேன். எப்படி இவர்கிட்ட சமாளிப்பது? சரி, சமாளிச்சு தான் பார்ப்போம். சாரிங்க, நான் தெரியாமல் அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ்க்கு போகணுன்னு வந்தேங்க, மன்னிச்சுக்கிடுங்க. சாரி.
என்ன மேடம், நீங்கள் மட்டும் ஏதாவது தப்பு பண்ணால் சாரின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறீங்க. இதே நாங்கள் ஏதாவது சாரி கேட்டால் அண்ணா கிளி கிழிக்கிறீங்க. தாங்க முடியல உங்கள் பேச்செல்லாம்.
சாரிங்க, என்னை மன்னிச்சுக்கிடுங்க, தெரியாமல் பட்டுட்டு. Sorry sorry.
மேடம்க்கு இன்னுமா நம்மன்னு தெரியல? தெரியாமல இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டலாம் எப்படி வேலை செஞ்சு குப்பையை கொட்டுறதுன்னு தெரியலையே.
ஐயோ, இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எனக்கு யாரும் தெரியலையே. சரி, யாரா இருந்தா என்ன, நம்ம கிளம்புவோம்.
மேடம் என்ன தெரியலையா மேடம்?
என்ன நீங்க இந்த நாட்டு பிரதமரா? உங்களை தெரியறதுக்கு நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. யார் நீங்க?
மேடம் இப்படி நம்மளை கலாய்க்கிட்டு யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. மேடம் நான் தான் உங்கள் ஆஃபீஸில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன்ல, சந்தோஷ்.
உங்க பேர் சந்தோஷா? எனக்கு சீக்கிரத்தில் ஞாபகம் இல்லை. ஏன்னா ஒரு ஆஃபீஸ்னா பரவாயில்ல, நான் பல ஆஃபீஸை பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்கனால எந்த ஆஃபீஸில் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சாரிங்க.
ஆ, சரி, எங்க ஆஃபீஸில், எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கீங்க?
திருநெல்வேலி ஆஃபீஸில். அன்னைக்கு நீங்கள் தானே இன்டர்வியூலாம் எடுத்தீங்க.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ, அன்னைக்கு திங்கக்கிழமை நம்ம சேர்த்தல அவரா இவரு? சரி, ஓகே ஓகே. சரி, கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு. சரி சந்தோஷ், நீங்கள் என்ன இந்த ரோட்டு வழியே வரீங்க? இது எங்கள் ஊர் ரோடாச்சு? நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வரீங்க இந்த ரோட்டு வழியே?
மேடம், எங்களுக்கும் இந்த ஊர் தான், இதே மெயின் ரோடு தான் வரும்.
என்ன இந்த ஊரா? இந்த ஊருனா?
ஏரியா சைடு தான் மேடம் இருக்கு வீடு.
சந்தோஷ், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க, நான் கிளம்புறேன். பாய் சந்தோஷ்.
இந்த மேடம் கோவமா இருந்தா பத்திரகாளி எடுத்து நார்மலா இருந்தா நல்லா பேசுறாங்களே, இவங்க என்ன டைப்னு தெரியலையே.
கோவத்துல இந்த மேடம் அழகா தான் இருக்காங்க.
காட்டு வச்சுட்டேன்.
உடைத்தாயடி, அழகான ஓவியத்தை கிழித்தாயடி, சிரிப்புக்குள் காயம் வைத்து சிதைத்தாயடி. கூடவே இருப்பேன் என்று செய்த சத்தியம் எல்லாம் வெறும் வார்த்தையா? நீ போட்டது பகல் வேஷமா? ஏண்டி விட்டு போன உன் இதயம்?
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் வேற மாதிரி கொண்டு போகிறோம். சப்போர்ட் பண்ணால் தான் எங்களாலையும் கண்டினியூவாக வீடியோ போட முடியும். உங்களோட சப்போர்ட்டால் தான் நிறைய சேனல் வந்து டெவலப் ஆகிருக்கு, சப்போர்ட் ஆகிருக்கு. நீங்கள் எங்களுக்கும் அந்த மாதிரி சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நாங்களும் கண்டினியூவாக வர முடியும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அதுவும் அவங்களும் எங்களை பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, நன்றி.